ஹாய் விவாஸ், இன்றைக்கி வந்து ஆறுமுக ருத்ராட்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மிகப்பெரிய வீடியோ தான். ஏன்னா சிக்ஸ் ருத்ராட்சம் வந்து ரொம்ப பெருமை பெற்றது, புகழ் பெற்றது. அதனால் தனி வீடியோவை இதை போட்டிருக்கேன். மறக்காமல் இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் வந்து என்னென்னா, இதில் சுக்கிர பகவான் வந்து வாசம் செய்கிறார். சுக்கிர பகவான்னாலே செல்வ வளத்தை குறிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதனுடைய முழு விளக்கத்தையும் உள்ளே போகும்போல பார்க்கலாம். இப்போ பேசிக் டீட்டெயில்ஸை வந்து கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். அதாவது ஆறுமுக ருத்ராட்சத்தில் வந்து சுக்கிர பகவான் வாசம் செய்யக்கூடியவர். அது போக இன்னொரு பகவானும் இதில் வந்து வாசம் செய்கிறார், கார்த்திகேயன் பகவான். கார்த்திகேயன் பகவான் அப்படிங்கிறது வந்து 6 தலைமகன், அதாவது மொத்தம் 6 தலை உருவம் கொண்டவர் தான் இந்த கார்த்திகேயன் பவர். அப்படின்னாலே இது எவ்வளோ பவர்ஃபுல்லான ருத்ராட்சம்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து எப்போ அணியலாம் அப்படின்னா, திங்கட்கிழமை வந்து அணியதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதே மாதிரி அது காலையில் அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை செஞ்சு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு அதுக்கடுத்து அணியுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓம் க்ரீம் ஹம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இது வந்து ஆறுமுக ருத்ராட்சத்துக்கு உகந்த மந்திரம் தான் இந்த ரெண்டாவது மந்திரம். அப்புறம் வந்து ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து வாதிஸ்தானியா சக்கரம் என்று அழைக்கப்படுகின்றன. இதற்கு பொருள் என்னன்னு தெரியுமா? புனிதத்தில் மூழ்குவது அப்படின்னு சொல்லி பொருள். சரியா? புனிதம், அதில் மூழ்குவது அப்படிங்கிறது புனித நீருங்கிறது நம்ம கங்கை கடலை தான் சொல்வோம், அப்படி தானே? கங்கை நீரில் மூழ்குவதற்கு அர்த்தம் இந்த ஆறுமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ருத்ராட்சம் என்றாலே ரொம்ப புகழ் பெற்றது, சிவனின் கண்களை குறிக்கக்கூடியது, அப்படி தானே? அதே மாதிரி இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து புனிதத்தில் மூழ்குவது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்படின்னாலே என்னது? பாவத்தை நீக்கும் தன்மை கொண்டது. அதாவது நம்ம முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளையும் நீக்கக்கூடியது இந்த ஆறுமுக ருத்ராட்சம். அடுத்து செல்வத்திலேயே முதல் செல்வம் அப்படின்னு சொல்றது இப்போ உள்ள காலத்தில் உடல் ஆரோக்கியம்தான். இந்த உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக நமக்கு தருவது வந்து இந்த ஆறுமுக ருத்ராட்சம். மன நோயாக இருக்கட்டும், உடல் வலிமையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுக்கறது வந்து இந்த ஆறுமுக ருத்ராட்சம். ரெண்டாவது வந்து தொழில் இடத்துலையும் சரி, வியாபார ஸ்தலங்களையும் செல்வ வளத்தை நம்ம பெருக்கி கொண்டே போகுவது இந்த ஆறுமுக ருத்ராட்சம். இதை அணிவதனால் நம்ம எதுலேயுமே குறைவு அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மூணாவது பாயிண்டா அசையும் சொத்துக்கள் அசையாம் சொத்துக்களையும் பெருக்கக்கூடியது தான் இந்த இது.
என்னால் எதுவுமே வாங்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து அணிஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மேலும் மேலும் பெருகிக்கிட்டே தான் போகுமே தவிர குறையிறதுக்கு இதுக்கு சான்ஸே கிடையாது. சரியா? அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஆன்மீக சக்தி வந்து இதில் வந்து அதிகரிக்கக்கூடியது தான் இந்த ஆறுமுக ருத்ராட்சம். இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து அதிகமாக தாந்திரிக சக்தி அடையணும் அப்படிங்கிறவங்க அடையிறவங்க இதை அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்து எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பாயிண்ட்டு, நம்ம எப்போவும் இளமையாகவே இருக்கணும், முதிர்வே அடையக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் அந்த நினைப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களாம் இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து அணிஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் இளமையாகவே இருப்பீங்க எப்போதும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது வந்து பல நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்னா அது, தைராய்டு, பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இந்த ஆறுமுக ருத்ராட்சம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தயவு செய்து எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் வந்து பல விதத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மனநோய், உடல் ஆரோக்கியம், செல்வ வளம் எல்லாமே மேம்படும் உங்களுக்கு. Thank you friends. மேலும்.